தெஹிவளை துப்பாக்கி சூட்டு சம்பவம். சிறப்பு படையினருடன் நடந்த துப்பாக்கி சூட்டில் சந்தேக நபர் பலி. பெருந்தொகை போதைப் பொருட்களுடன் கனடா பிரஜை கைது. சட்டவிரோதமாக சொத்துக்களை குவித்த ஸ்ரீதரன் எம்பி குற்றப்புலனாய்வு பிரிவில் முறைப்பாடு. ரணில் போன்றோரே யாழ் நூலகத்துக்கு தீ வைத்து கருப்பு ஜூலையையும் ஏற்படுத்தினர் பிமல் குற்றச்சாட்டு. தெஹிவளை ரயில் நிலையத்துக்கு அருகே கடந்த ஜூலை பதினெட்டாம் திகதி பதினோரு மணியளவில் நபர் ஒருவரை குறிவைத்து துப்பாக்கி சூடு நடாத்திய சந்தேக நபர் இன்று அதிகாலை விசேட அதிரடி படையினருடனான துப்பாக்கி சண்டையில் சுட்டுக் கொல்லப்பட்டார். இன்று அதிகாலை நான்கரை மணியளவில் ககதுடுவ பலகம ஹெதல்லோவிட பகுதியில் உள்ள பாழடைந்த வீடு ஒன்றை போலீஸ் விசேட அதிரடி படையினர் சோதனையிட்டனர். அப்போது அங்கு மறைந்திருந்த சந்தேக நபர் விசேட அதிரடி படையினர் மீது துப்பாக்கி சூடு நடாத்தினார். இதற்கு பதிலடியாக விசேட அதிரடி படையினர் நடாத்திய துப்பாக்கி சூட்டில் சந்தேக நபர் காயமடைந்து உயிரிழந்தார். இந்த சம்பவத்தில் காயமடைந்த விசேட அதிரடி படை உறுப்பினர் ஒருவர் களுபோவில பயிற்சி வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றார். உயிரிழந்த சந்தேக நபரின் உடல் மேலதிக விசாரணைகளுக்காக வேதர வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் நானூறு மில்லியன் ரூபாய் பெறுமதியான போதைப் பொருட்களுடன் நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் இன்று காலை சுங்க அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளார். அவரிடமிருந்து பன்னிரண்டு கிலோகிராம் நூற்று தொன்னூற்று ஆறு கிராம் நிறையுடைய கசிஸ் மற்றும் ஐந்து கிலோ இருநூற்று தொன்னூற்று எட்டு கிராம் நிறையுடைய கொக்கைன் போதைப் பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. அவர் கனடாவில் இருந்து கட்டார் டோஹாவுக்கு போதைப் பொருள் தொகுதியை கொண்டு சென்று அங்கிருந்து கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்துள்ளார். கைது செய்யப்பட்டவர் கனடிய பிரஜையான ஐம்பத்தி இரண்டு வயதுடையவர் எனவும் அவர் ஒன்றாரியோ நகரில் வசிப்பவர் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை கட்டுநாயக்க விமான நிலைய போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பிரிவு மேற்கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சட்டவிரோத சொத்து குவிப்பு தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ் ஸ்ரீதரனுக்கு எதிராக நிதி குற்றப்புலனாய்வு பிரிவில் சிவில் செயற்பாட்டாளரால் நேற்று முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு பாடசாலை அதிபராக கடமை புரிந்த எஸ் ஸ்ரீதரன் அரசியலில் பிரவேசித்து நாடாளுமன்ற உறுப்பினராக பதவியேற்றார். இந்த நிலையில் திடீரென கோடிக்கணக்கில் எவ்வாறு சொத்துக்களை சம்பாதித்தார் என்பது தொடர்பில் தெளிவுபடுத்த வேண்டும் என கோரி அவருக்கு எதிராக இந்த முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினரான ஸ்ரீதரனுடைய மனைவியின் பெயரில் குளிர்கால விற்பனை நிலையங்கள் இரண்டும் அவருடைய மகளுடைய பெயரில் சிறப்பு அங்காடிகள் இரண்டும் இயங்குவதாக தமது தேடல்களில் கண்டுபிடிக்கப்பட்டதாக அவர் தெரிவித்துள்ளார். அத்துடன் கடந்த ஆட்சியின் போது வழங்கப்பட்ட மதுபான சாலை உரிமங்கள் இரண்டும் எஸ் ஸ்ரீதரனின் பெயரில் இருப்பதாகவும் முறைப்பாட்டாளர் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் தமக்கு எதிராக குற்றப்புலனாய்வுத்துறையின் நிதி குற்றப்பிரிவில் மேற்கொள்ளப்பட்ட முறைப்பாட்டை தாம் வரவேற்பதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். அத்துடன் இதுபோன்ற பொய்யான குற்றச்சாட்டுகள் சுமத்தப்படுகின்ற நிலையில் நடத்தப்படும் விசாரணைகளில் உண்மைகள் வெளிவரும் என்று அவர் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார்.
யாழ்ப்பாணம் நூலகத்தை எரித்த மற்றும் கருப்பு ஜூலையை உருவாக்கிய அமைச்சரவையில் இருந்தவர்களில் ரணில் விக்ரமசிங்க மட்டுமே எப்போது இருக்கிறார் என சபை முதல்வரும் அமைச்சருமான பிமல் ரத்நாயக்க தெரிவித்தார். நாடாளுமன்றத்தில் நேற்று உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டார். கல்வி மறுசீரமைப்பு நடவடிக்கை தொடர்பில் கதைக்கின்ற போது வெள்ளை பத்திரிகை தொடர்பில் கருத்துகள் முன்வைக்கப்பட்டன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி ஒன்றில் ரணில் விக்ரமசிங்கவால் கொண்டுவரப்பட்ட வெள்ளை பத்திரிகையின் நோக்கம் முழுமையாக கருமையானது. அந்த வெள்ளை பத்திரிகை மூலம் கருப்பு வேலை திட்டங்களை கொண்டு வந்த ரணில் போன்றோரே யாழ்ப்பாணம் நூலகத்துக்கு தீ வைத்தனர். கருப்பு ஜூலையையும் ஏற்படுத்தினர். இப்போது அறகலைய வழக்கிலும் ரணில் தோல்வியடைந்துள்ளார். கருப்பு ஜூலையை உருவாக்கிய அப்போதைய அமைச்சரவையில் இருந்தவர்களில் தற்போதுள்ள ஒருவர் ரணில் விக்ரமசிங்க மாத்திரம் என்று அவர் தெரிவித்துள்ளார். பனிக்கன்குளம் பகுதியில் அமைந்திருக்கின்ற அரசு வீட்டுத்திட்ட பயனாளி ஒருவரின் கிணற்றிலிருந்து தாயும் இரண்டு பிள்ளைகளும் சடலமாக மீட்கப்பட்டுள்ள சம்பவம் ஒன்று நேற்று நடைபெற்றுள்ளது. முல்லைத்தீவு மாவட்டத்தின் மாங்குளம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பனிக்கன்குளம் பகுதியில் அமைந்துள்ள அரச வீட்டுத்திட்ட பயனாளி ஒருவரின் கிணற்றிலிருந்து குறித்த தாயும் இரண்டு பிள்ளைகளும் சடலமாக மீட்கப்பட்டுள்ளனர். குறித்த பகுதியில் உள்ள கிணற்றுக்கு அருகில் சந்தேகத்துக்கிடமான முறையில் கைப்பை ஒன்று பொருட்களுடன் இருந்துள்ளது. அதனை அவதானித்த ஊர் மக்கள் போலீசார் கிராம சேவகருக்கு தகவல் வழங்கியதனை அடுத்து குறித்த இடத்துக்கு விரைந்த போலீசார் கிராம சேவகர் கிணற்றினை பார்வையிட்ட போது சடலங்கள் நீரில் மிதப்பதை அவதானித்துள்ளனர். இதனை அடுத்து முல்லைத்தீவு நீதிமன்ற நீதிபதி சம்பவ இடத்துக்கு வருகை தந்து பார்வையிட்டதன் பின்னர் சடலங்கள் கிணற்றில் இருந்து மீட்கப்பட்டுள்ளது. குறித்த சடலங்களை உடற்கூற்று பரிசோதனையின் பின்னர் உறவினர்களிடம் ஒப்படைக்க நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். குறித்த சம்பவத்தில் உசாகரன் மாலினி, உசாகரன் மிக்சா, உசாகரன் சதுசா ஆகியவர்களே சடலங்களாக மீட்கப்பட்டுள்ளனர். குறித்த சம்பவம் தற்கொலையா அல்லது கொலையா என்பது தொடர்பில் மாங்குளம் போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் முன்புறமாக உள்ள நடைபாதையில் தற்காலிக வியாபார நிலையங்களை அமைத்து வியாபாரத்தில் ஈடுபடுகின்ற அத்தனை வியாபார நிலையங்களையும் அகற்றுவதற்குரிய நடவடிக்கைகளை நல்லூர் பிரதேச சபை மேற்கொண்டுள்ளது. மக்கள் போக்குவரத்துக்கு இடையூறாக காணப்படும் தற்காலிக வியாபார நிலையங்களை அகற்றும் செயற்திட்டத்தின் கீழ் முதற்கட்டமாக குறித்த நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளது. நல்லூர் பிரதேச சபை தவிசாளர் பத்மநாதன் மயூரன் வெளியிட்ட அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த அறிக்கையில் குறித்த நடுபாதையில் வியாபாரத்தில் ஈடுபடுகின்ற அத்தனை வியாபார நிலையங்களையும் எதிர்வரும் ஜூலை முப்பதாம் திகதி புதன்கிழமைக்கு முன்னர் அகற்றுமாறும், அதனை மீறி வியாபாரங்களில் ஈடுபடுகின்றவர்களின் அத்தனை வியாபார நிலைய பொருட்களும் ஜூலை முப்பதாம் திகதி சபையினால் கையகப்படுத்தப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் நடைபாதையில் வாகனங்கள் நிறுத்துவதற்கும் முற்றாக தடை செய்யப்படுகின்றது. குறித்த அறிவித்தலினை மீறி வாகனங்களை நிறுத்துவோர் மீது போக்குவரத்து போலீசார் ஊடாக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கொரியாவில் பணிபுரியும் இலங்கை தொழிலாளி ஒருவர் சந்தித்த துஷ்பிரயோக சம்பவத்தை அந்த நாட்டு ஜனாதிபதி கண்டித்துள்ளார். தென்கொரிய ஜனாதிபதி லீ ஜே மியூங் இந்த சம்பவத்தை கண்டித்து எந்த ஒரு மனித உரிமை மீறலுக்கும் கடுமையாக பதிலடி கொடுக்கப்படும் என்று எச்சரித்துள்ளார். இந்த சம்பவம் கடந்த பிப்ரவரி இருபத்தி ஆறு அன்று தெற்கு ஜியோல்லா மாகாணத்தின் நஜீவில் உள்ள செங்கல் தொழிற்சாலை ஒன்றில் நடந்துள்ளது. குறித்த தொழிற்சாலையில் இலங்கையர் பணிபுரிந்து வந்துள்ளார். தொழிற்சாலையில் இருந்த சக தொழிலாளர்கள் இலங்கை தொழிலாளியை செங்கல் குவியலில் கட்டி வைத்து ஃபோக்லிப்ட் மூலம் தூக்கி துன்புறுத்தி கேலி செய்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த தொழிலாளி டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் வேலை அனுமதி முறையின் கீழ் இ நைன் விசாவில் கொரியாவுக்கு சென்றதாகவும் சம்பவத்துக்கு முன்னர் சுமார் மூன்று மாதங்கள் தொழிற்சாலையில் பணிபுரிந்ததாகவும் கூறப்படுகின்றது. இந்த நிலையில் ஜியோனம் புலம்பெயர்ந்த தொழிலாளர் மனித உரிமைகள் வலையமைப்பு தொழிலாளி வேலையில் தவறு இருந்ததாக தெரிவித்து சக தொழிலாளர்களால் துஷ்பிரயோகம் செய்யப்பட்டதாக தெரிவித்துள்ளது. சம்பவம் நடந்த சில மாதங்களுக்கு பின்னர் சம்பவத்தின் காணொலி சமூக ஊடகங்களில் பரப்பப்பட்டதுடன் கொரிய அரசாங்கம் இந்த விடயத்தில் உடனடி விசாரணையை நடாத்த தொடங்கியுள்ளது. இந்த சம்பவத்தால் தான் கடுமையான மன உளைச்சலுக்கு ஆளாகியுள்ளதாக இலங்கை தொழிலாளி உள்ளூர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட போது தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் குறித்த சம்பவம் தொடர்பில் தென்கொரிய ஜனாதிபதி கருத்து வெளியிடும் போது, என் கண்களை என்னால் நம்ப முடியவில்லை. ஒரு ஜனநாயக நாட்டிலும் ஒரு கலாச்சார அதிகார மையத்திலும் இது போன்ற துஷ்பிரயோகம் நடக்கும் என்று நான் ஒருபோதும் நினைத்ததில்லை. இது மன்னிக்க முடியாத வன்முறை செயல். சிறுபான்மையினர் மற்றும் பாதிக்கப்படக்கூடிய நபருக்கு எதிரான மனித உரிமைகளை தெளிவாக மீறுவதாகும். புலம்பெயர்ந்த தொழிலாளியின் பாதிக்கப்படக்கூடிய சூழ்நிலையை யாரும் சுரண்டவோ அல்லது துஷ்பிரயோகம் செய்யவோ கூடாது என்பதை நாங்கள் உறுதி செய்கின்றோம். வெளிநாட்டில் பணிபுரியும் கொரிய குடிமக்களை நாங்கள் மதிக்கின்றோம் மற்றும் புலம்பெயர்ந்த தொழிலாளர்களின் அடிப்படை உரிமைகளை பாதுகாக்கிறோம் என தெரிவித்துள்ளார்.